இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது விடுகதைகள்.
விடுகதைகள்.
பகுதி 45. 30 விடுகதைகள் கேட்க போறேன். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு 10 வினாடி நேரம் இருக்கும். 10 வினாடிக்கு அப்புறம் விடை உங்களுக்கே தெரிய வரும். இப்ப விடுகதையை சொல்லவா? வெள்ளை வெள்ளை சீமாட்டிக்கு விளக்கு எரியுது தலைக்கு மேலே, அது என்ன? மெழுகுவர்த்தி. இறந்த பின்னும் நடனம் ஆடுபவர் யாரோ? சருகு. சின்ன பையன் வந்தான், திருடன் ஓடி போனான், அவன் யார்? விளக்கு, இருள். என்னை தரையில் புதைத்தார்கள், என் போல் பல பேர் கிடைத்தார்கள், நான் யார்? விதை. அதிக நீளமும் இல்லை, அதிக அகலமும் இல்லை, உடையவர் அளந்தால் ஒரு ஜான் நீளம், அது என்ன? செருப்பு. ஒரு மரத்திற்கு 12 கிளை, ஒரு கிளைக்கு 4 கூடு, ஒரு கூட்டுக்கு 7 முட்டை, 7 முட்டையில் ஒரு முட்டை பொன்முட்டை, அது என்ன? வருடம், மாதங்கள், வார நாட்கள், விடுமுறை. அழையாத விருந்தினராய் அரண்மனைக்குள் செல்வேன், அனைவர் முன் அமர்வேன், அறுசுவையோடு உண்பேன், நான் யார்? ஈ. அறுக்க உதவாத கருக்கருவாள், அது என்ன?
பிறை சந்திரன். அண்ணன் தம்பி 2 பேர் அடியெடுத்து வைத்தார்கள். அண்ணன் நடந்தது 12 மைல், தம்பி நடந்தது ஒரே மைல். அண்ணன் யார், தம்பி யார்? கடிகாரத்தில் உள்ள முட்கள். மலையிலிருந்து விழுகிறவனுக்கு வாயில்லை, கதறுவான். காலில்லை, ஓடுவான். கண்டவருண்டோ? அருவி. வழுவழுக் கோட்டை, உள்ளே ரோமம். அது என்ன? மெழுகுவர்த்தி. 1000 பேர் தலை குனிவர், ஒருவரை ஒருவர் வணங்கிடுவர். அவர்கள் யார்? நெற்கதிர்கள். 5 கரை 4 கால்வாய். அது என்ன? கை விரல்கள். தன் பிள்ளைகளை தானே விழுங்கும் தாய். அது யார்? நதிகள் கடலில் சேர்வது. பளிங்கை உடைத்தால் வெள்ளி, வெள்ளியை உடைத்தால் தங்கம். அது என்ன? முட்டை. வெள்ளைக்குடை மேலே பிடிப்பார், மெதுவாய் தட்டினால் ஒடிந்து விடுவார். அவர் யார்? காளான். நாடு உண்டு வீடு இல்லை, காடு உண்டு மரம் இல்லை, ஆறு உண்டு மீன் இல்லை. அது என்ன?
வரைபடம். சிரமப்பட்டு நூல் நூற்பார், கட்டிக்கொள்ள துணியில்லை. அவர் யார்? சிலந்தி. எல்லையில்லாத வயலிலே எண்ண முடியாத ஆடுகள். அது என்ன? வானம், நட்சத்திரங்கள். ஆயிரம் ஆயிரம் முடிச்சு, ஆயிரம் ஆயிரம் ஓட்டை. அது என்ன? வலை. 5 பேர் பிடிக்க, 32 பேர் அடிக்க, ஒருவன் அணைக்க, விழுந்தான் ஆழக்குழிக்குள்ளே. அது என்ன? உணவு. ஓட்டு வீட்டில் ஓட்டை 7. அது என்ன? தலை. எல்லோருக்கும் என்னை பிடிக்கும், ஆனால் எவரும் நேராக ஏறிட்டு பார்க்க மாட்டார். நான் யார்? சூரியன். மேலே செல்லும் விமானம் அல்ல, தண்ணீர் உண்டு நதியல்ல. அது என்ன? மேகம். உழவில்லை நடவில்லை, உணவுக்கு உதவிடுமாம், தண்ணீரில் பிறந்ததுவாம், தண்ணீரில் மறைந்திடுமாம். அது என்ன?
உப்பு. ஆனை போல பெரிதாய் இருக்கும், அடக்கிப் பிடித்தால் கையில் இருக்கும். அது என்ன? கொசுவலை. கருப்பன் ஒருவன், வெள்ளையன் ஒருவன், காண்பது இல்லை, தொடர்வது உண்டு. அவர்கள் யார்? இரவும் பகலும். கடலில் இருந்து பாறை வந்தது, பாறையும் அல்ல, அதற்கு 4 கால்கள் உண்டு, யானையும் அல்ல, குண்டு குண்டாய் முட்டையிடும் கோழியும் அல்ல. அது என்ன? ஆமை. சின்னஞ்சிறிய தூசி விழுந்தாலும் பொங்கி எழும். அது என்ன? கண். கணக்கில்லாத பிள்ளைகளை கழுத்தை சுற்றி சுமக்கும் தாய். அது யார்? தென்னை மரம். விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுகதைய உங்க நண்பர்கள்கிட்டயும் சொல்லி மகிழுங்க. இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை பின்ட்ரெஸ்டில் பின்தொடருங்க. அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் பின்தொடருங்க.